தற்போது போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம் சார். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தம் அறிவிச்சிருக்காங்க.
வணக்கம்.
தற்போது பேருந்து சேவை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சார்?
இந்த அதிகாலை முதலே நான் எல்லா போக்குவரத்து கழகங்களுடைய மேலாண் இயக்குநர்களிடம் பேசி வருகிறேன். எங்கேயும் எந்த பாதிப்பும் இல்லை. வழக்கமான நேரத்திற்கான பேருந்துகள் அந்தந்த நேரத்தில் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றன. எனவே எங்கேயும் பாதிப்பில்லை. நேரப்படி அந்த பேருந்துகள் எங்கே செல்ல வேண்டுமோ அவை சென்று சேரும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற அறிவுரை, பொதுமக்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் பயணம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதை எல்லோரும் செய்து வருகிறார்கள்.
பொங்கலுக்கு ஊருக்கு போறதுக்கு மக்கள் டிக்கெட் புக்கிங் பண்ணுவாங்க, கடைசி நேரத்தில் புக்கிங் பண்ணுவாங்க. பொங்கலுக்கான சிறப்பு பேருந்துகள் சேவையில் பாதிப்பு இருக்கா? அது இல்லாமல் இருக்கிறது என்ன உறுதி நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
உங்களுக்கான சிறப்பு பேருந்துகள் கூட்டம் நேற்றைக்கு கூட்டப்பட்டு நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பின்படி நிச்சயமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் மக்கள் பயணம் செய்யலாம். மக்கள் எந்த விதத்திலும் அச்சப்பட தேவையில்லை. அதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வருகிறது.
போராட்டத்தில் ஈடுபட்டக்கூடிய தொழிற்சங்கங்களுக்கு நீங்க விடுக்கக்கூடிய கோரிக்கை என்ன? அவங்கள் தங்களுடைய கோரிக்கை, தங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, வேலைநிறுத்தம் தொடரும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கோரிக்கை என்ன?
அவர்கள் ஒரு 6 கோரிக்கை சொல்லியிருக்காங்க. அதுல 2 கோரிக்கை ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. வேலைக்கு ஆள் எடுப்பதற்கான நடவடிக்கை இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கிறது அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில். அதே போல கருணை அடிப்படையில் பணி வழங்குவது என்பது எல்லா போக்குவரத்து கழகத்திலும் முதல் சுற்று வழங்கப்பட்டு கிட்டத்தட்ட 700 பேருக்கு மேல் பணிக்கு வந்து விட்டார்கள். எனவே அதை வந்து அவர்கள் இன்றைக்கு அரசியல் ஆதாயத்திற்காக அதை வந்து கோரிக்கையாக சொல்றாங்க. அது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு, அதே போல அடுத்த 2 கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு அங்கேயே கூட்டத்திலே உத்தரவாதமும் அவர்களுக்கு அளித்து விட்டேன். எனவே அதை நான் ஏற்கனவே அளித்த உத்தரவாதத்தின்படி மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் நான் அன்பாக வைக்கின்ற வேண்டுகோள். மக்கள் தான் பிரதானம். மக்களுக்காகத்தான் இந்த இயக்கம், இந்த போக்குவரத்து கழகம் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே மக்களுக்காக பாதிப்பு இல்லாமல் அவர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தற்காலிக பேருந்து ஓட்டுநர்களையும் நடத்துனர்களையும் வச்சு தொழிற்சங்கத்தினுடைய நியாயமான கோரிக்கையை நசுக்க பாக்குதா அரசு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
நீங்களே எல்லா பேருந்துகளையும் பார்க்கலாம். எந்த பேருந்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் பேருந்துல வந்து அரசு ஓட்டுநர்கள் தான் ஓட்டி கொண்டிருக்கிறார்.
இப்ப தற்காலிக பேருந்துக்காக நேற்று சில இடங்கள் ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டது, அது எதற்காக எடுக்கப்பட்டது சார்?
இல்லை, நீங்க ஒரு எமர்ஜென்சினா நம்ம எப்பவுமே தேவை தானே. நீங்க மக்களுக்கு பாதிப்பு இருக்கக்கூடாது, அதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்ப நம்ம எந்த விதமான சூழ்நிலையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்க ஊடகம் வந்து இருக்கின்ற மக்கள் பாதிப்பு இல்லாமல் கொண்டு சேர்ப்பதற்கான நடவடிக்கை அரசு எடுத்து வருகிறதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதே நிலைதான் நீடிக்குமா பொங்கல் வரைக்கும்? பேச்சுவார்த்தைக்கு அரசு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு அடுத்த கட்ட
இல்லை, ஏற்கனவே பேச்சுவார்த்தை அவர்களோடு நடத்திவிட்டேன். நாங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இனி முடிவு செய்ய வேண்டியது அவர்கள்தான். அவர்களை பொறுத்தவரை அதுவும் குறிப்பா சொல்லணும்னா இந்த கோரிக்கை அத்தனையும் செய்யாதவர் அதிமுகவின் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி. அவர் அதிமுகவுடைய சங்கம் தான் இதெல்லாம் செய்யல. இன்னைக்கு அவங்க வந்து ஒரு போராட்டத்துக்கு அறிவிப்பு கொடுப்பது என்பது மிகுந்த வேதனைக்குரியது, வேடிக்கைக்குரிய விஷயம். அதனால இந்த போராட்டம் என்பது அவர்கள் செய்த தவறு. இன்னைக்கு வந்து அவங்க வண்டியை ஓட்டுவதுதான் பிராயசத்தமாக இருக்கும்.
பொங்கல் விடுமுறையின் போது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா, அல்லது அரசு அதற்கான முன்னேற்பாடுகளோட தயார் நிலையில் இருக்காங்களா?
நீங்க இன்றைக்கே பாக்குறீங்க, எல்லா பேருந்துகளும் ஓடுகிறது. அதே போல எல்லா பேருந்துகளும் இயக்கப்படும். பொதுமக்கள் எந்த அச்சமுமின்றி தங்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்கான பயணத்தை திட்டமிடலாம். பிரச்சனையும் இருக்கு.
போக்குவரத்து தொழிற்சங்க வேலைநிறுத்தம் தொடர்பாகவும் அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் மிக்க நன்றி திரு சிவசங்கர்.
நன்றி, நன்றி.